கனடாவின் ஒட்டாவா நகரில் இந்த வருடம் கடுமையான பனிப்பொழிவு நிலவி வருகிறது. பனி அகற்றும் பணிகளுக்கு இடையூறாக வீதிகளில் நிறுத்தப்படும் வாகனங்களுக்கு நகரசபை அதிகாரிகள் பாரிய அளவில் அபராதங்களை விதித்து வருகின்றனர். இதுவரை இந்த குளிர்காலத்தில் மட்டும் சுமார் 1.6 மில்லியன் டாலர்கள் அபராதமாக அறவிடப்பட்டுள்ளது. டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் மாத்திரம் 3 முறை வாகன நிறுத்த தடைகள் விதிக்கப்பட்டன. இதன்போது சுமார் 15,484 வாகனங்களுக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய டிசம்பர் 10ஆம் திகதி 4,179 வாகனங்களுக்கும், ஜனவரி 15ஆம் திகதியின் ஒரே இரவில் 4,405 வாகனங்களுக்கும் அபராதமும், ஜனவரி 11 பகல் நேர தடையின் போது 6,900 வாகனங்களுக்கு அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. வீதிகளில் சட்டவிரோதமாக வாகனங்களை நிறுத்துபவர்களுக்கு $125 அபராதம் விதிக்கப்படும். எனினும் குறித்த காலத்திற்கு முன்னதாகவே அபராதத்தை செலுத்தினால் $105 குறையும் வாய்ப்பு உள்ளது. ஒட்டாவா நகர சபையின் கூற்றுப்படி வீதிகளில் பனியை அகற்றுவதற்கும் அவசர கால வாகனங்கள் தடையின்றி செல்வதற்கும் இந்த தடை அவசியம். வானிலை முன்னறிவிப்பின்படி 7 சென்டிமீட்டர் அல்லது அதற்கு மேற்பட்ட பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படும் போது இந்த தடை அமுல்படுத்தப்படும். பனி அகற்றும் இயந்திரம் உங்கள் வீதியை கடந்து சென்றாலும் தடை நீக்கப்படும் வரை வாகனங்களை வீதிகளில் நிறுத்த வேண்டாம். ஏனெனில் மீண்டும் ஒரு முறை பனியை அகற்ற இயந்திரங்கள் வரக்கூடும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். வீதிகளில் வாகனங்களை நிறுத்த விசேட அனுமதி பத்திரம் வைத்திருப்பவர்களுக்கு மாத்திரமே இதிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். மற்றைய வாகனங்கள் அனைத்தும் தடை நீக்கப்படும் வரை அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.